ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். கோவ வந்த நீலி நீ குங்குமக்காரி, அம்மா வேகம் கொண்ட ஆயி நீ வீரமகாளி.
கோபம் வந்தா நீலி நீ குங்குமக்காரி, வேகம் கொண்ட ஆயி நம வீரமாகாளி.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்போரு வாழுகின்ற வீரமகாளி.